டிஜிஎஃப் டாக்டர் கரண் இங்கே மீண்டும் வந்திருக்கிறேன். இந்த வீடியோ ஹீமேச்சூரியா பற்றி. உங்களில் சிலர் இதை பற்றி கேட்டிருப்பீர்கள் என்று நிச்சயமாக நினைக்கிறேன், இல்லையா? நீங்கள் ஒருபோதும் சிவப்பு அல்லது பழுப்பு நிற சிறுநீர் கவனித்திருக்கிறீர்களா? அல்லது உங்கள் ஆய்வறிக்கை Microscopic ஹீமேச்சூரியா என்று சொல்கிறதா? அது சில நேரங்களில் இருக்கலாம். சிறுநீர்ல பார்த்தால சிவப்பு இரத்த அணுக்களை நீங்கள் கண்டுபிடிக்க முடியாது. மைக்ரோஸ்கோப்பில் ஒரு புலத்தில் 3 அல்லது அதற்கு மேற்பட்ட சிவப்பு இரத்த அணுக்கள் இருந்தால் அதை Microscopic ஹீமேச்சூரியா என்று அழைக்கப்படுகிறது. அதேபோல் மேக்ரோஸ்கோபிக் என்பது Gross hematuria. இது கவலைக்கிடமானதாக இருக்கலாம், ஆனால் சிறுநீரில் இரத்தம் இருப்பது எல்லாம் கடுமையான பிரச்சனை என்று அர்த்தம் இல்லை. அப்படி என்றால் ஹீமேச்சூரியா என்றால் என்ன, அதற்கான காரணங்கள் என்ன, எப்போது மருத்துவரை பார்க்க வேண்டும் என்பதை புரிந்து கொள்வோம். அப்படி என்றால் Microscopic மற்றும் மேக்ரோஸ்கோபிக் என்ற ரெண்டையும் பார்க்கலாம். ஹீமேச்சூரியா என்பது எளிமையாக சொன்னால் சிறுநீரில் இரத்தம் இருப்பது என்று பொருள். Microscopic என்றால் இரத்த அணுக்கள் வெறும் கண்களுக்கு புலப்படாமல் மைக்ரோஸ்கோப்பில் மட்டுமே காணப்படுவது. மேக்ரோஸ்கோபிக் அல்லது Gross ஹீமேச்சூரியா என்றால் சிறுநீர் பிங்க், சிவப்பு அல்லது கோலா நிறமாக தெரியும். அப்படி என்றால் இந்த வேறுபாடு இரத்தப்போக்கு லேசானதா அல்லது மறைந்ததா அல்லது சிறுநீரின் நிறத்தை மாற்றும் அளவுக்கு தெளிவாக இருக்கிறதா என்பதை நமக்கு சொல்கிறது, இல்லையா? அப்படி என்றால் பொதுவான காரணங்களை மூன்று பெரிய பிரிவுகளாக பிரித்து பார்ப்போம். ஒன்று, சிறுநீரகங்கள் தாமாகவே காரணமாக இருக்கலாம், இல்லையா? அடுத்து அது சேகரிப்பு அமைப்பாக இருக்கும், அதாவது யூரேட்டர், இல்லையா? அப்புறம் கட்டமைப்பு அல்லது கட்டி தொடர்பான காரணங்களை பற்றி பேச போறோம். அப்படி என்றால் முதலில் சிறுநீரகங்கள் தாமாகவே காரணமாக இருக்கலாம். அப்படின்னா சிறுநீரகங்களில் குளோமெருலை என்று அழைக்கப்படும் சிறிய வடிகட்டிகள் உள்ளன. குளோமெருலை அவை மற்றும் அவற்றின் பணி நமது சிறுநீரை வடிகட்டுவது. சில நேரங்களில் அவை வீக்கமடைந்தோ அல்லது கசிவாகியோ இருக்கலாம். உதாரணமாக IgA nephropathy அல்லது லூபஸ் நெஃப்ரைட்டிஸ் போன்ற நிலைகளில். சில நேரங்களில் வைரஸ் தொற்று, தொண்டை நோய் ஆகியவற்றுக்கு பிறகு இதனை நாங்கள் போஸ்ட் ஸ்ட்ரக்சுரல் நெஃப்ரைட்டிஸ் என்று அழைக்கிறோம், அல்லது ஆல்போர்ட் சிண்ட்ரோம் போன்ற மரபணு குறைபாடுகளும் இதை ஏற்படுத்தலாம். இது பொதுவாக மற்ற சில அறிகுறிகளுடன் வருகிறது. பொதுவாக மக்களுக்கு கால்களில் வீக்கம், முகத்தில் வீக்கம், நுரை போன்ற சிறுநீர், சிறுநீரில் புரத இழப்பு அல்லது உயர் இரத்த அழுத்தம் ஆகியவை காணப்படும். அடுத்து இரண்டாவது சேகரிப்பு அமைப்பு. இது நான் குளோமெருலர் அல்லது போஸ்ட் ரீனல் என்று அழைக்கப்படுகிறது.
அதன் பிறகு நாம் பேசுவது பொதுவாக சிறுநீரகத்தில் அல்லது யூரீட்டரில் கற்கள், தொற்று அல்லது காயம் ஆகியவற்றை பற்றிதான். சிறுநீரக கற்கள் பெரும்பாலும் கடுமையான பக்கவாத வலியை ஏற்படுத்தும். ஆனால் சிறுநீர்ப்பை மற்றும் சிறுநீரக பாதை தொற்றுகள் எரிச்சல் மற்றும் அடிக்கடி சிறுநீர் கழிப்பதை ஏற்படுத்தும். மேலும் கட்டமைப்பு அல்லது கட்டி பிரச்சனைகள், குறிப்பாக புகைப்பிடிப்பவர்கள், 40 வயதுக்கு மேற்பட்டவர்கள், சிறுநீரில் இரத்தம் காணப்படுவது சிறுநீர்ப்பை அல்லது சிறுநீரக புற்றுநோயின் முதல் அறிகுறி ஆகலாம். நாம் கிளினிக்கில் பார்க்கும் அதிகமான வழக்குகளில் BPH அல்லது பெரிதாகிய புரோஸ்டேட் கொண்டவர்கள், அவர்கள் பெரும்பாலும் அந்த முதிராத பிரச்சனைகளை அனுபவிக்கிறார்கள். சில நேரங்களில் மிகுந்த உடற்பயிற்சி கூட சிறுநீரில் கண்காணிக்கக்கூடிய இரத்தத்தை ஏற்படுத்தலாம். ஆக நோயறிதலும் பரிசோதனைகளும் வரும்போது நீங்கள் சிறுநீரில் இரத்தம் இருப்பதாக தெரிவிக்கிறீர்கள் என்றால் உங்கள் மருத்துவர் சில அடிப்படை நடவடிக்கைகளில் தொடங்குவார். உதாரணமாக, அவர்கள் உங்களிடம் சில கேள்விகள் கேட்பார்கள். வரலாறு மற்றும் பரிசோதனையில உங்களுக்கு வலி இருக்கிறதா என்று பார்க்கப்படுகின்றது. காய்ச்சல், சமீபத்திய சிறுநீரக பாதை தொற்று அல்லது மேல் மூச்சு தொற்று, நீங்கள் இரத்த முறைய வைக்கும் மருந்துகள் எடுக்கிறீர்களா, ஏதேனும் காயம், கால்களில் வீக்கம், முகத்தில் வீக்கம் ஆகியவை உள்ளனவா, சரியா? அதற்கு பிறகு அவர்கள் சிறுநீர் பகுப்பாய்வு மற்றும் நுண்ணிய பரிசோதனை செய்ய உத்தரவிடுவார்கள். இதில் சிவப்பு இரத்த அணுக்கள் உள்ளனவா அல்லது அவை எந்த ஒரு விதமாக மாற்றமடைந்துள்ளனவா என்பதை காண்பார்கள். அல்லது சிவப்பு இரத்த அணுக்களின் தட்டு அல்லது வெள்ளை இரத்த அணுக்களின் தட்டு உள்ளதா என்பதையும் பார்க்கப்படலாம். தொற்றை தவிர்க்க நாங்கள் கல்ச்சர் மற்றும் சிறுநீரில் புரத பரிசோதனை, சிறுநீரக செயல்பாடு சாதாரணமாக உள்ளதா என்பதை அறிய இரத்த பரிசோதனை அல்லது சில சமயங்களில் தானாகவே ஏற்படும் நோய்கள் தொடர்பான இரத்த பரிசோதனைகள், உதாரணமாக லூபஸ் போன்றவை செய்யலாம். படப்பிடிப்பு பரிசோதனைகளில் பொதுவாக சிறுநீரக மற்றும் சிறுநீர்ப்பை அல்ட்ராசவுண்ட் போதுமானதாக இருக்கும். ஆனால் சில சமயங்களில் கட்டிகள் மற்றும் கற்கள் இருப்பதை கண்டறிய சிடி ஸ்கேன் தேவைப்படலாம். தேவைப்பட்டால் சிஸ்டோஸ்கோபி எனப்படும் யூராலஜிஸ்ட் மூலம் சிறுநீர்ப்பையை நேரடியாக பார்வையிடும் ஒரு பரிசோதனை செய்யப்படலாம். ஆனால் இந்த அனைத்து நடவடிக்கைகளும் இரத்த போக்கு எங்கு இருந்து வருகிறது என்பதை துல்லியமாக கண்டறிய உதவுகின்றன. அது சிறுநீரகமா அல்லது அது கீழ் சிறுநீரக பாதையா, யூரேட்டர் அல்லது சிறுநீர்ப்பையா?
எனவே சிகிச்சை முற்றிலும் காரணத்தை பொறுத்தே இருக்கும். சிறுநீரக தொற்று UTI என்றால் குறுகிய கால ஆன்டிபயாடிக், கல் இருந்தால் வலி நிவாரணம், திரவம் அதிகம் குடிப்பது, டாம்சுலோசின் மாத்திரை, மேலும் கல் 3 மில்லிமீட்டர் அல்லது அதற்கு குறைவாக இருந்தால் அது தானாகவே வெளியேறும். கற்கள் பெரியதாக இருந்தால் யூராலஜிஸ்டுகள் லித்தோட்ரிப்சி எனப்படும் ஒரு செயல்முறையை செய்யலாம். இது அல்ட்ராசவுண்ட் அலைகளை பயன்படுத்தி அந்த கற்களை சிறிய துண்டுகளாக உடைக்கும். இதனால் சிறுநீரகம் அந்த சிறிய கற்களை வெளியேற்ற உதவும். ஆட்டோ இம்யூன் நோயால் சிறுநீரகம் வீக்கமடைந்திருந்தால் குறுகிய கால ஸ்டீராய்டு மற்றும் இரத்த அழுத்த கட்டுப்பாடு தேவைப்படலாம். உங்களுக்கு புரோஸ்டேட் பிரச்சனை இருந்தால் டாம்சுலோசின் அல்லது ஃபினாஸ்டரைடு போன்ற மருந்துகள் மிகவும் உதவியாக இருக்கலாம். சில நேரங்களில் புரோஸ்டேட் பிரச்சனைக்காக அறுவை சிகிச்சை தேவைப்படலாம். நிச்சயமாக சிறுநீரகம் அல்லது சிறுநீர்ப்பை பகுதியில் புற்றுநோய் இருந்தால் அது அறுவை மற்றும் புற்றுநோய் நிபுணர் பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட வேண்டும். இரத்தம் தளர்த்தும் மருந்துகள் காரணமாக இருந்தால் உங்கள் மருத்துவர் உங்கள் மருந்துகளில், குறிப்பாக கூமாடினில் மாற்றம் செய்யலாம். அதனால சுருக்கமாக சொன்னால் நுண்ணிய இரத்தம் பெரும்பாலும் சிறுநீரக பிரச்சனைகளை சுட்டிக்காட்டுகிறது. எப்பொழுது யாராவது நுண்ணிய ஹீமேச்சூரியா இருக்கிறார்கள் என்று நான் பார்க்கும் பொழுது நான் முதலில் ஆர்டர் செய்வது அல்ட்ராசவுண்ட், அதாவது சிறுநீரகத்தில் உள்ள இரத்தம். கடந்த 30 ஆண்டுகளில் 4 அல்லது 5 வழக்குகளில் ஆரம்ப கட்ட சிறுநீரக செல்கள் புற்றுநோய் கண்டறியப்பட்டது என்று நான் சொல்வேன். மற்றும் சிறுநீரில் சிவப்பு இரத்தம் தெளிவாக தெரிந்தால் அது பெரும்பாலும் சிறுநீரக பாதையிலிருந்து வருகிறது, சிறுநீரகத்திலிருந்து அல்ல. ஆனா கேள்வி என்னன்னா தெரியுமா? மிக முக்கியமான கேள்வி என்னன்னா, அதை நீங்க புறக்கணிக்கணுமா? இல்லை, நீங்கள் அதை புறக்கணிக்க கூடாது. எனவே ஒரு மருத்துவரை பார்க்கவும் அடிப்படை பரிசோதனைகளை செய்யவும் செய்வது எப்போதும் நல்லது. ஒரு எளிய சிறுநீர் பரிசோதனை செய்து ஹீமாச்சூரியாவின் காரணத்தை கண்டறிவது. ஏனெனில் சிறுநீரக பிரச்சனைகள் மற்றும் மூத்திரப்பை பிரச்சனைகள் இருந்தால் அதை தாமதப்படுத்தினால் நீங்கள் பிரச்சனையில் சிக்கிக்கொள்வீர்கள். எனவே ஆரம்ப கட்டத்தில் தலையீடு செய்வதே சரியான வழி. என் வீடியோவை பார்த்ததற்கு நன்றி. இதை நான் மிகவும் பாராட்டுகிறேன். உங்களுக்கு ஒரு சிறந்த வார இறுதி நாட்கள் அமையட்டும். பாதுகாப்பாக இருங்கள், மகிழ்ச்சியாக இருங்கள்.